கைஸ், இப்போ நம்ம ஃபாரஸ்ட் போகிறோம். Forest, let's go. மக்களே, போகும்போது நம்ம பைக் வந்து புதகுழியில் இறங்கிட்டு வண்டியை ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தோம். பாருங்கள், வண்டியை நான் காமிக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வண்டியை வெளியே எடுத்திருக்கு, ஒரு சப்போர்ட் வாங்கி. சீக்கிரம் உங்களுக்கு நான் அந்த இடத்த காமிக்கிறேன், வாங்க, let's go. போகிற வழியில் ஒரு புதக்குழி. இந்த புதக்குழியில் தான் நம்ம பைக்கு வந்து இறங்கிட்டு பாருங்கள். இதில் தான் எடுக்க முடியாமல் ஒரு ஒரு மணி நேரம் இதில் கடந்து கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணனால எடுத்து வெளியே வந்துட்டேன். இந்த பக்கம் யாரும் வராதிங்க. வந்தீங்கன்னா சைடோடி மேலே ஓடி போங்க, இல்லாட்டா இது உள்ளே மாட்டிக்கிடுவீங்க. ரொம்ப டேஞ்சரஸான பிளேஸு. பாருங்க, உங்களுக்கு அட்வென்ச்சர் காமிக்கிறேன். மழை நேரத்தில் காட்டுக்குள்ளே வராதிங்க. இங்கே நிறைய புதைக்குழி இருக்குது. இந்த புதைக்குழி வந்து ரொம்ப டேஞ்சரஸ்ஸு. இப்போ ஒரு பையன் அது உள்ள காலை விட்டு வெளியே எடுக்கலையாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணி தூக்கியிருக்காங்க. என் பைக்கும் அது உள்ள மாட்டிக்கிட்டு நாலு பேர் சேர்ந்து தூக்கி எடுத்தாங்க. இப்போ அங்கே அதனால் யாரும் தெரியாதவங்க வெளியே உள்ளவங்க அவாய்ட் பண்ணுங்க. மழை நேரத்தில் இங்கே வராதிங்க. ஃபால்ஸ் போகிறதுக்கு ஆட்களை யாராவது எதிர்பார்த்துட்டு இருக்கேன், யாரும் வரல. லட்சி மழை வருது. Okay, heavy rain.